பிரசன்னா, ஒரு நிமிஷம். கீதான்னு அந்த மேடம் பேசணுங்கிறாங்க, அவங்கள மட்டும் ஒரு வார்த்தை பேச.
ஓகே, பேசுங்க.
சொல்லு சொல்லு.
ஹலோ ரானவ்.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கண்ணா. நான் ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணேன்.
ஆ.
All my comments I try to send. I love you so much. என் பேரன் மாதிரி, என் school student. I was a teacher for 32 years கண்ணா. நீ School டாஸ்க்ல சூப்பராக பண்ண.
Okay okay ma'am.
சான்ஸே இல்லை. Real Raanav, role Raanav, reel Raanav எல்லாத்தையும் போட்டு ஒரு குழப்பின பாரு ஹவுஸ்மேட்ஸ. நல்லா பண்ற ராஜா.
<laughs>
தட் டேல இருந்து I only saw like you. நான் பிளிங்கர்ஸ் போட்டுன்னு வெறும் ராணவ் தான் பார்த்தேன். 8 மணிக்கு எழுந்து உன் டான்ஸை பார்த்து அவ்வளோ நல்லா ஆடுறடா.
ஐயோ!
ஃபுல் எனர்ஜி உன்னது. எப்படி தெரியுமா, your focus is like Dronacharya சொல்லுவார், அர்ஜுனா உனக்கு அந்த பறவை தெரியறதா, அந்த கண்ணு தெரியறதா? கண்ணு உண்டிதான் அர்ஜுனனுக்கு தெரியும். He சச் என்ன சொல்றது, ஆர்ச்சர்.
ம்.
உனக்கு தெரியும் இல்லையா மகாபாரதம் கதை?
தெரியுமா, தெரியுமா, எனக்கு தெரியும், எனக்கு கீதாம்மா.
சரி, அதைத்தான் நான் உன்னை பாக்கறதெல்லாம் நினைச்சுப்பேன். ராஜா நன்னா வரணும் எனக்கு. I want to meet you. நான் எப்படியுமே ஒரே ஒரு இதனால எனக்கு எங்க கூட நான் நேரம் உன்னை பார்த்து பேசணும். ரெண்டாவது, த்ரூ அவுட் நீ கேமர், நல்லா கேம் சேஞ்ச் பண்ண. அந்த மஞ்சரிக்கு இது வாங்கி கொடுத்தது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். அப்புறம் விஷாலோட அந்த இதுல ஏறி உட்காண்ட பாரு, வீல் பேரோல கேப்டன்சி டாஸ்க் வாஸ் எக்ஸலண்ட். அப்புறம் த்ரூ அவுட் you acted. அந்த யூனியன் லீடரா you are always full screen. You utilised every bit கண்ணா. நான் நீ வந்த ஃபர்ஸ்ட் வீக் சொன்னேன், he will grow tall, his goal is beyond பிபின்னு சொன்னேன். நாங்க ஒரு குரூப் இருக்கோம். நான் சொல்லிட்டே இருந்தேன், ராஜா நீ நன்னா வருவ, நன்னா வருவ, ஓகேயா? எனக்கு மாத்திரம் அட்ரஸ்க்கு எப்படியான்னு எனக்கு யார் மூலியமா என்னோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சு விட்டா meet you some time before you
கீதாம்மா, நீங்க எனக்கு நீங்க சொல்லும்போது எனக்கு அப்படியே புல் அரிக்குது.
நிச்சயமா ராஜா, எனக்கு இன்னைக்கு எப்போ உனக்கு சந்தோஷமோ இல்லையோ.
அப்படியே ரொம்ப ஒரு மாரி. அம்மா, எனக்கு உங்கள மீட் பண்ணணும்.
தேங்க்யூடா. நான் வந்து நான் இன்னைக்கு
நீங்க எனக்கு உங்க அட்ரஸ் அனுப்பிச்சு விடுங்க. நான் வரேன், உங்கள வந்து பார்க்க வரேன் நானு.
அவ்வளோ கஷ்டம் கண்ணா. நான் வந்துடுறேன். நான் வளசரவாக்கத்துல தான் இருக்கேன், கோயம்பேடு கிட்டக்க. And my daughter so sweet.
ஆமாமா.
இன்னைக்கு எனக்கு ஸ்பேஸை போட்டு கொடுத்து நான் உட்காந்து வச்சு, she said, அம்மா எனக்கு வந்து அண்ட் ரியாலிட்டி ஃபேன், நாங்கெல்லாம் நிரூப்போட ஃபேன்ஸ் கண்ணா. She only help.
Okay.
ஏன்னா எனக்கு டெக் சேவி கிடையாது. அவ யாரையோ யாரையோ பிடிச்சி என் பேரை உள்ள தள்ளி விட்டா. Thank you. நான் நீ வந்து எனக்கு எப்படி தெரியுமா, நிரூப்பும் நீயும் தான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் இன் கிளாஸ் மாதிரி. நான் வந்து பிக் பாஸ் 8 வருஷமா பாக்குறேன்.
<laughs>
நிரூப்பு வந்து Topper gamer எல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வந்து ஒரு குழந்தை நம்மளை நொண்டிட்டே இருக்கும் சொல்லுவிய நீ சொல்ற வார்த்தை மாதிரி. ஆனா அந்த பாசத்துல you will melt Kanna, you will melt.
ஆமா, ஆமா. நீங்க ஐயோ! எனக்கு நான் நேர்ல உங்கள மீட் பண்ணணும்மா. நம்ம கண்டிப்பா மீட் பண்ணணும் நம்ம.
கண்டிப்பா பார்க்கணும் ராஜா, கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா எனக்கு மனசார வாழ்த்தணும்.
ஓகே.
இப்ப லேட்டஸ்டா இந்த இது பார்த்தேன், ஒரு இது அந்த பேர் என்னம்மா, சாங் வீடியோ சூப்பர். நிறைவேறாத கணவன் போட்டிருந்தா அது கொஞ்சம் நெருடித்து. ஏன்னா நீ ரொம்ப positive but beautiful acting Raja. சாங்கோ லிரிக்ஸோ நான் இந்த வயசுல மர்மரிங் those வேர்ட்ஸ்னா பார்த்துக்கோ, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமா.
உன்னோட நடிச்ச பூஜாவும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தா, ரொம்ப அழகா இருந்தது.
ஆமா.
அப்புறம் அந்த இளமையில நீ கொடுத்துருக்க பாரு ஒரு ஒரு ஆன்சரும் சூப்பர். நான் போட்டிருந்தேன் உன் கமெண்ட் இந்த மாதிரி அவன் ஜென் குவாலிட்டிஸ், அதாவது ஒண்ணுமே அஃபெக்ட் பண்ணாது, ஈகோ கிடையாது, இமோஷன்ஸோட என்டாங்கிளா இருந்து இல்லை, தாட்ஸ்ல நெகட்டிவே கிடையாது, mind set is pure clarity. இதை நடக்க போறேன், இதை அடைய போறேன், அந்த கிடைச்ச ஒரு ஒரு ஸ்பேஸையும் யூஸ் பண்ண ராஜா தான் நீ. உங்க பேரண்ட்ஸோட வளர்ப்பு சொல்லணும் ராஜா. உங்க அம்மா கட்டின்னு இருக்கிறதே எனக்கும் அப்படிதான் இருந்தது. ஏன் தெரியுமா, அடிபட்டு குழந்தைக்கு நான் தாங்காது. நீ அடிபட்ட அப்புறமும் அம்மாக்கு எப்படி இருந்திருக்கும்னு எனக்கு புரியுது. அண்ட் உங்க அப்பா சச் அ ஜென்டில்மேன். உன் தங்கையா தம்பியா ஹாப்பி ஃபேமிலி, நல்லா இருங்கோ. உங்க பாட்டியும் நான் வந்து பார்க்கணும். I come, ஓகேயா? போறோம். I
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. எனக்கு அப்படியே ஒரு மாரி கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு நீங்க பேசினப்போ எனக்கு.
thank you, thank you, thank you for all those who gave me this opportunity, who made me come up. எனக்கு தெரியல, உக்காண்டிருக்கேன் போல இருந்து 5:30 மணில இருந்து. It's such a wonderful day for me. யங்ஸ்டர்ஸ்க்கு எப்படியோ அப்படிதான். ஒரு டீச்சருக்கு தம் குழந்தை டாக்டர் ஆனா இன்ஜினியர் ஆனான்னு கூட இல்லை, என்ன ஆனாலும் தான் நினைச்சதை அடையிறது பாரு, அந்த குழந்தை தான் ரொம்ப ரொம்ப வசதி. நீ வந்து ஒரு ஆக்டர் ஆகணும்னு அந்த கோலை அப்படி பிடிச்சிட்டு இருக்க பாரு. இதே வேர்டு சொன்னாங்க, பிபி இது முக்கியம் இல்லை, is seeing beyond, is seeing beyond சொல்லிட்டு இருந்தேன். Okay, thank you. I won't waste time Kanna. I will definitely come. யார் மூலியமா எனக்கு அட்ரஸ் கொடுப்பியோ நான் என் நம்பரை எக்ஸில் போடுறேன். ஓகேயா?
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. சீரியஸா.
உங்க அப்பா
ஆமா. நீங்க எனக்கு டிஎம் பண்ணுங்க. டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்க. நான் கண்டிப்பா நான் அட்ரஸ் அனுப்பிச்சு விடுறேன்.
டிஎம் ஓகே.
எனக்கு உங்க அட்ரஸ் அனுப்பிச்சு விடுறேன். எனக்கு நீங்க வர்றதோட நான் வரேன் நானு. ஏன்னா ஒரு மாரி எனக்கு இப்ப பேசும்போதே எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆக்கி விட்டீங்க என்ன நீங்க.
நீ பாரு, நான் அனுப்பிச்சிருக்கேன் பாரு.
கண்ணுல தண்ணி மட்டும் தான் வரல எனக்கு. அவ்ளோ கண் கலங்கி உட்கார்ந்துட்டு இருக்கேன் நானு இப்போ.
நான் எவ்வளோ அனுப்பிச்சிருக்கேன். அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே அந்த நட்டு நடு நிசி நேரம் அந்த வேர்ட்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. அது வந்து ஒரு பானை சோது பதம் அந்த மாதிரி உன் ஆக்டிங்கோட இதுக்கு அதுல ரொம்ப நல்லா இருக்கு. சோகம் காமிச்சிருக்க, ரொமான்ஸ் காமிச்சிருக்க, எல்லாம் ரைட் ப்ரொபோர்ஷன். அண்ட் பிக் பாஸ்ல ஆங்கரும் காமிச்ச, மிதமான ஆங்கர், அழகான ஆங்கர்.
ம்.
ஐயோ ரொம்ப அழகுனா நீ அழகுதான் அந்த டான்ஸ்.
அம்மா கீதாம்மா,
ஆமா, ஆமா.
Bye bye bye, sorry, I'm very sorry.
அம்மா, இல்ல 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 இல்லம்மா, நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். இங்க இருக்கிற எங்க ஃபேன்ஸ் எத்தனை பேரை நாங்க பேச வச்சாலும் எனக்கு இந்த மன திருப்தி அடையாம இருக்குமான்னு தெரியல. இப்ப நான் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கேன். நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கோம். உங்களை பேச விட்டு நாங்க அழகு பாக்குறது சந்தோஷமா இருக்கும். நான்
ரொம்ப
ஐயோ!
மனசார நான் சொல்றேன்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அது கண்ணுல
ஆமா.
ராணவ், தெரியுதா நீங்க யார எப்படிப்பட்டவங்களை ஏர்ன் பண்ணிருக்கீங்க தெரியுதா?
ஏன் நிக்கிறது?
ப்ரோ புரியுது ப்ரோ. ப்ரோ ஒரு மாரி எனக்கு
நீ நீ எப்படி தெரியுமா, இந்த கிளாஸ்ல கண்டிப்பா ஒரு குழந்தை இருக்கும், நம்மளை சுத்தி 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 இருக்கும், ஆசையா இருக்கும்.
ப்ரோ இது எப்படி சொல்றது தெரியல. அப்படியே ரொம்ப அப்படியே
அந்த மாதிரி குழந்தை எனக்கு நீ. அது வந்து கடைசி வரை நமக்கு அதனோட அன்பு வந்து நமக்கு அவ்வளோ வசதி. நல்லா படிக்கிற குழந்தை வசதியே கிடையாது. அது அதனோட இது ஆல்ரெடி ஹேஸ் காட் is இது ஏமோ எதுவோ. பட் இது வந்து அந்த ஒரு அன்புக்கு ஒரு ரொம்ப நல்ல பையன் நீ. ஒரு இடத்துல ஒருத்தர தப்பா சொல்ல, சௌந்தர்யா ஸ்பேஸ் கொடுத்ததே நீ தான். ஐயோ கடைசி நாள் நீ பண்ண பாரு அந்த பரதநாட்டியம் மைக்கு இது ஆசம்.
<laughs>
அத அவன் ஒரு முத்துக்குமரனுக்கு ஒரு அப்படி திருப்பின்னு கொடுத்த பாரு, எல்லாம் super. Nothing intentional but it happen. அந்த தண்ணி குடிச்சப்போ என் வயித்தை கலக்கி எடுத்துக்கண்ணா, என் எனக்கு தாங்கல.
ஐயோ!
நீ வாழ்ந்து
ஆமா. எனக்கு இப்போ கண் கலங்கிடுச்சும்மா எனக்கு. கண்ணுல தண்ணி வந்துருச்சு.
நானே கண் கலங்கின்னு தான் இருக்கேன்.
நீங்க சொன்னது எனக்கு.
எனக்கு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி ஃபீல் பண்றாங்களோ, I am feeling so happy. எல்லாருக்கும் starting from my daughter. I must meet you, I must spend a lot of time with you. ஏன்னா நீ பெரிய ஆளா வருவ, நான் எழுதி தரேன். ஏன்னா உன்னோட ஃபோக்கஸ் வந்து அவ்வளவு, அந்த ஹார்ட் ஒர்க் அதை விட. And you have such lovely parents who will guide you, who will support you, who will love you so much for what you are. Bye. Thank you. Thank you, everybody.
Thank you, தேங்க்யூமா, தேங்க்யூமா.
ஐயோ! அம்மா நான் ரொம்ப, ரொம்ப, ரொம்ப நன்றிம்மா. இது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு என் லைஃப்ல ரொம்ப ஒரு அழகான ஒரு ஒரு பாராட்டா இருந்துச்சு எனக்கு இது.
கண்டிப்பா.
அது இது ரொம்ப ஹார்ட்ஃபெல்ட்டான ஒரு விஷயம் எனக்கு இது.
நீ
அப்படியே மெல்ட் ஆகும் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு விஷஸ் அண்ட் உங்க பிளெஸிங்ஸ் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
அது நான் Thank you.
கீதா அம்மாவோட பிளெஸிங்ஸ் எனக்கு.
நான் என்ன தெரியுமா, அந்த லாஸ்ட் டே இந்த ஃபங்க்ஷன் போது கூட everything is positive for you.
அது
He said நீ மூஞ்சி இப்படி இப்படின்னு சொன்னா you're great actor, அப்படி எடுத்துக்கோ, எல்லாம் பிரமாதம் உனக்கு, அவ்வளவுதான்.
ம்.
ஒரு நிமிஷம் உன் மூஞ்சில ஒண்ணு தெரியல. அண்ட் ஸ்ட்ரேட் ஹேர் பண்றது ரொம்ப அழகா இருந்தது. கலிங்க அண்ட் யூனியன் லீடரா அந்த யூனிஃபார்ம்ல நீ, விஷால், சௌந்தர்யா மூணு பேரும் சூப்பர் காம்போ தான் டான்ஸ் ஆடுவீங்க. நான் ஒரு ஒரு வாரத்தை பத்தியும் I want to talk to you. ஒரு நாள் என்ன விடு, நம்ம மீட் பண்ணுவோம். Bye, I won't waste time.
மா லவ் you மா. Love you so much மா.
I love you too, Kanna. I love you. Bless you with everything that you wish for. Okay?
கண்டிப்பாம்மா. உங்க பிளெஸிங்ஸ் கண்டிப்பா எனக்கு பெரிய ஒரு இடத்துல ஒரு என்ன கூட்டு போகும்மா கண்டிப்பா.
தன்னை ரொம்ப சந்தோஷம் எனக்கு, நான் நினைச்சே பார்க்கல. ஓகே, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் விட
ஆமா. நானும் எதிர்பார்க்கவே இல்ல இந்த ஒரு விஷயம் இப்படி எனக்கு ஒரு கிடைக்கும்னு சொல்லிட்டு. உங்களோட விஷ் ரொம்ப ஸ்பெஷல்னா ரொம்ப ஸ்பெஷல்மா. ரொம்ப ஹார்ட்ஃபுல்லா இருந்துச்சு எனக்கு.
thank you.
நீங்க ரொம்ப சோல்ஃபுல்லா நீங்க பேசுனீங்க நீங்க.
நிஜமா it is from the heart, it is from the heart, from ஒரு ஒரு நாளும் அனுபவிச்சு night I discuss with my daughter, we'll feel so hurt.
அப்படியே எனக்கு ஒரு மாரி கையில நடுங்குது எனக்கு உங்களோட wishes அது. ம்.
உனக்கு ஏதான ஆயிடுச்சு, நான் அந்த அடிப்பட்ட அன்னைக்கு ஐயோ இப்படி சொல்றாளே சொல்றாளே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணோம். Everything is for good. Even eviction was good. You went, entry was super, eviction was simply super. அன்னைக்கு வந்ததுதான் உனக்கு எங்கேயோ உன்னை கேட்டபுல்ட் பண்ணிடுத்து. ஓகேயா? பாய்
கண்டிப்பாம்மா. Thank you, thank யூம்மா, thank யூம்மா.
bye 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 bye.
ரொம்ப நன்றிம்மா.
Thank you.